அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது mahaperiyava சொன்னது யூடியூப் சேனல். 22/7/2024 ஆடி மாதத்தின் 6ஆம் நாள், திங்களும் திருவோணமும் கலந்த நாள். இந்த நாள்ல உங்கள் ஒட்டுமொத்த கடனும் தீர இந்த 3 பொருளை சேர்த்து இன்று இரவுக்குள் கட்டி வைங்க போதும். ஒரு எளிமையான ஒரு சூட்சம பரிகாரத்தை இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். முன்னோர் சாபம் நீங்க, பித்ரு தோஷம் நீங்க, கர்ம வினையின் பாதிப்பு குறைய, தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவம் தீர, ஆடி அமாவாசை என்று ஆதரவற்றவர்களுக்கு நீங்கள் உணவளிக்க விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்கிறேன். கடன், இந்த கடன் தீரணும் அப்படின்னா குலதெய்வத்தின் அருளும் 30 முக்கோடி தேவர்களின் அருளும் மகாலட்சுமி தாயாரின் அருளும் வேணும். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா சிவபெருமான் வழிபாட்டிற்கும் விஷ்ணு பகவான் வழிபாட்டிற்கும் மிகவும் உகந்த நாள். அதாவது திங்களும் திருவோணமும் கலந்து வரும் நாள். இந்த நாள்ல இரவுக்குள்ள ஒரு சிறிய கிண்ணத்துல எடுத்து வைங்க. இல்ல அப்படின்னா ஒரு பச்சை நிற துணியில மஞ்சள் நிற துணியில முடிஞ்சு வைக்கலாம். துணியை விரிச்சுக்கோங்க. அதுல ஒரு கைப்பிடி அளவுக்கு அவல் வைக்கணும். அவல் சம்பா அவலா இருந்தாலும் சரி, வெள்ளை நிற அவலாக இருந்தாலும் சரி, அவல் வைக்கணும். அந்த அவலுக்கு மேல ஒரு கட்டி வெல்லம் வைக்கணும். அதன் மேல ஒரு ஏலக்காய் வச்சு மூட்டையா கட்டிருங்க. கிண்ணத்துல வச்சா கிண்ணத்தோட வச்சு அப்படியே பூஜை அறையில வச்சு ஒரு நெய் தீபம் ஏற்றி மனதார உங்கள் குலதெய்வத்தையும் மகாலட்சுமி தாயாரையும் வணங்குங்க. மறுநாள் காலை ஆடி செவ்வாய் காலை எழுந்ததும் நீங்க எடுத்து வச்சிருந்ததை கொண்டு போய் அப்படியே பசுவிற்கு அல்லது பறவைகளுக்கு உணவாக கொடுத்துருங்க. இப்படி செய்யும் போது பாத்தீங்கன்னா உங்கள் கடன் தீர்வதற்கான சூழல் உங்களுக்கு உண்டாகும். பணம் சேர்வதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு உண்டாகும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இது போன்ற எண்ணற்ற சூட்சும தகவல்கள் தொடர்ந்து வர இருக்கு. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.